குனிந்த நிலையில் அடிமை யார் நுகத்தடி பூட்டினாலும் எந்த நுகத்தடிக்கும் கழுத்தை காவு கொடுக்கக்கூடிய அடிமை இனம் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளும். திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிப்பட்ட இனம் இல்லை என்று நான் கருதுகிறேன். நான் ஆமக்கறி சாப்பிட்டேன்னு கதை சொல்றவன் இல்லை, நடந்த செய்தியைத்தான் நான் சொல்லுகிறேன். 65லிருந்து 67 பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் கல்லூரியில இருந்து நீக்கப்பட்ட எங்களுக்கு மீண்டும் படிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அண்ணா இல்லாவிட்டால் அப்துல் காதருக்கு டிகிரி கிடையாது. அவர் கல்லூரியில் அவர் ஆத்தன காலத்திலிருந்து எனக்கு தெரியும். அப்ப இருக்கிற முதல்வர்களிலேயே நிமிர்வுள்ள ஒரே முதல்வர் நம்முடைய முத்தமிழறிஞர் புதல்வர் தளபதி mkstalin. அவர் பிறந்தது மார்ச் 1. இந்த ஒன்று இருக்குது பாருங்க, ஒன்றுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. எதுலையும் இன்னைக்கு தமிழ்நாடு ஒன்று. முதுகெலும்பு வளைந்துதான் இருக்கும். நான் ஆரிஜின் ஆஃப் ஸ்பீஷிஸ் என்கிற சார்லஸ் டார்வின் எழுதிய அந்த புத்தகத்தை நான் பாடமாக படித்திருக்கிறேன். பரிணாம தத்துவத்தை, எவல்யூஷன் என்கிற பரிணாம தத்துவத்தை ஒரு சின்னஞ்சிறிய உயிரினத்தில் இருந்து மிகப்பெரிய மனித மகுட படைப்பு வரைக்கும், மகுட அந்த உயிரினம் வரைக்கும் உயிரினங்கள் எப்படி வளர்ந்ததுன்னு சொல்லியிருக்கான். விலங்குகள் தான் முதல்ல தாவரங்கள், அதற்கு பிறகு விலங்குகள், பறவைகள், இப்படி வந்திருக்கிறது. இந்த விலங்குகள் தான் இப்ப நமக்கு அண்மையில் இருக்கக்கூடியது. விலங்கு மறைந்துதான் இருக்கும். சார்ல்ஸ் டார்வின் தன்னுடைய the origin of species என்கிற அந்த புத்தகத்தில் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்னா, வளைந்திருந்த விலங்குகள் பிராணிகள் நிமிர்வதற்கு, மனிதனாய் நிமிர்வதற்கு 1 மில்லியன் ஆண்டாச்சான், 1 லட்சம் ஆண்டாயிருக்கு. குனிந்த நிலையில் அடிமை யார் நுகத்தடி பூட்டினாலும் எந்த நுகத்தடிக்கும் கழுத்தை காவு கொடுக்கக்கூடிய அடிமை இனம் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளும். திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிப்பட்ட இனம் இல்லை என்று நான் கருதுகிறேன். நான் பார்த்த வகையில் எனக்கு 76 வயதாகிறது இல்லையா? என் 20 வயதுல 18 வயதுல திராவிட மாணவர் முன்னேற்ற கழகத்திலே மாணவனாக நின்று மொழிப்போரை மதுரையிலே இல்லையா? நான் ஆமக்கறி சாப்பிட்டேன்னு கதை சொல்றவன் இல்லை, நடந்த செய்தியைத்தான் நான் சொல்லுகிறேன். 65லிருந்து 67 பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் கல்லூரியில இருந்து நீக்கப்பட்ட எங்களுக்கு மீண்டும் படிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அண்ணா இல்லாவிட்டால் அப்துல் காதருக்கு டிகிரி கிடையாது. அண்ணா இல்லாவிட்டால் அப்துல் அண்ணா கடை இல்லாவிட்டா என்ன நடந்திருக்கும்? அண்ணா வந்த காரணத்தினால இப்ப அரசாங்க அலுவலகங்கள்ல போய் பாருங்க, நம்ம தமிழ்நாடு அரசாங்க அலுவலகம் போய் பாருங்க, மொழி படிச்சிருந்தாலும் அவர் கல்லூரியில படிச்சவர். அவர் ஆத்தன காலத்திலிருந்து எனக்கு தெரியும், அது குறைவான காலத்திலிருந்து எனக்கு தெரியும். அவர் ஒரு ஆணை போட்டார், இருந்த காலம் குறைவான, யார் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டுக்குள்ள எந்த மொழி பணிக்கு வரலாம். அப்ப தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நம்மை வஞ்சித்து விட்டு யார் வேண்டுமானாலும் இன்றைக்கு அரசு அலுவலகங்களிலே, நான் நம்முடைய மாநில அரசாங்க அலுவலகங்களிலே பதவியிலே அமரலாம் என்பதற்கு வழிவகை வகுத்தவர் அவர். ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டரை போட்டிருக்கிறார். அதை அறுத்து தமிழன் தான், தமிழை கற்றவன் தான் உள்ளே நுழைந்து பதவிக்கு வர முடியும் என்பதை இன்றைக்கு தளபதி உறுதி செய்திருக்கிறார். தமிழ் வழியில் பயின்றோருக்கு முந்தா நாள் சொல்லி இருக்கிறாரு, தமிழ் வழியில் பயின்றோருக்கு 20 விழுக்காடு இல்லையா பணி உத்தரவாதத்தை நம்முடைய தளபதி அவர்கள் வழங்கி இருக்கார். இதெல்லாம் எங்களை பார்க்கிற பொழுது நாங்க அங்கிருந்து வந்ததுனால எங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்ப மடங்கி வணங்கி முடங்கி போய் கிடக்காமல் மில்லியன் ஆண்டுகளாச்சான் ஒரு விலங்கு உயர்ந்து மனித நிலைக்கு வருவதற்கு. அப்ப இருக்கிற முதல்வர்களிலேயே நிமிர்வுள்ள ஒரே முதல்வர் நம்முடைய முத்தமிழறிஞர் புதல்வர் தளபதி mkstalin. அவர் பிறந்தது மார்ச் 1. இந்த 1 இருக்குது பாருங்க, ஒன்றுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. எதுலையும் இன்னைக்கு தமிழ்நாடு ஒன்று, கல்வியா ஒன்று இல்லையா, மக்கள் நலமா ஒன்று. ஐக்கிய நாடு சபையில அனைத்து நாடுகள் பேரவை இருக்குது. ஜெனீவாவில் நான் போய் பார்த்திருக்கேன், ஜெனீவாவில் போய் பார்த்திருக்கிறேன். 153 நாடுகளுடைய தேசிய கொடிகள் பறக்கின்றன. அரபு மொழி தேசிய மொழியாக பெற்ற அரபு பேசக்கூடிய அந்த நாடுகள் 29 நாடுகளுக்கு 29 கொடி பறக்குது. ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் பேரவையில் அனைத்து நாடுகள் பேரவையில் பறக்கிறது. நான் கூட அங்க போன பொழுது நினைச்சேன், தமிழனுக்குன்னு ஒரு கொடி பறக்கலையே. சேர நாடு, சோழ நாடு, பாண்டி நாடு, கொங்கு நாடு, அருவா நாடு, இடைக்கடி நாடு என்று நம்ம நாடே 7 நாடு. அதுல கடல்ல மூழ்கி போன நாடு 14 நாடு. 7 பாலை நாடு, 7 தங்க நாடுன்னு குமரி கடலுக்கு கீழே 14 நாடு மூழ்கி போய் கிடக்கிறது. தமிழனுக்கு இவ்வளவு உரிமை படைத்த தமிழனுக்கு அங்க ஒரு கொடி கூட இல்லையே, தமிழனை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு சின்ன அடையாளம் கூட இல்லையே என்று வருத்தப்பட்டேன். அண்மையில் தான் அறிவிப்பு வந்தது, ஐக்கிய நாடு சபை மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்திற்கு ஐக்கிய நாடு சபை பாராட்டி அங்கே தமிழன் கொடி கம்பீர் நல்லா தட்டலாம்.
கொடி இறங்கி போய் நிக்கல, எழுச்சியோடு பறக்கிறது, எழுச்சியோடு பறக்கிறது. ஏன்னா கோட்டையில் கொடியேற்றக்கூடிய உரிமையை யார் முதலமைச்சர்களுக்கு பெற்று தந்தார்கள்? பாருங்க, அவர் தெளிவா இருக்கிறார் இல்லையா? இல்ல, அதுலயும் தெளிவா இருக்கிறாருங்க. அதுதான் தமிழர்களுக்கு சிறந்த ஒரு இல்லை அடையாளம், வேற ஒன்றும் இல்லை. நான் அண்மையில் ஒரு சின்ன குறும்படம் பார்த்தேன், 2 நிமிஷம்தான் ஓடுது. இப்ப சென்ற ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு, அதாவது 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு சுதந்திர தின அணிவகுப்பு, குடியரசு தின அணிவகுப்பு. அந்த அணிவகுப்புல முப்படைகள் நம்ம கோட்டைக்கு பக்கத்துல சட்டப்பேரவை அணிவகுப்பு நடத்துது. அணிவகுப்பு நடத்துற பொழுது பெரும்பகுதி நீங்க ஜனவரி 26 குடியரசு, நீங்க அது மழைக்காலம், இது குளிர்காலம். கொடியை எடுத்துக்கிட்டு முப்படைகள்ல வீரர் 3 படைகள் பின்னே வருகிற பொழுது கொடியை தூக்கிட்டு போறார். அது காற்றடிக்காத நேரம், குளிரோ மழையோ, அந்த கொடி மூவண்ண கொடி, தேசிய கொடி அந்த கம்பத்தோடு ஒட்டி கிடக்குதே தவிர பறக்கல. அப்படியே மார்ச் பாஸ்ட்ல அப்படி கை வீசி கொண்டு பின்னே வருகிறார்கள். முன்னே இருக்கக்கூடிய வீரர் இந்த மூவண்ண கொடியை பிடிச்சிருக்க, கொடி பறக்கல. அது என்ன எடுத்திருக்கிறான்னா, அற்புதமான ஒரு கலைஞன் எந்த கோணத்துல எடுத்தான் தெரியல. இப்ப எல்லார் கையிலையும் செல்போன் இருக்குது, அதை எடுத்திருக்கிறான். கொடி ஏந்தி கொண்டு முப்படைகள் பின்னே வருகின்றன, முன்னே மூவண்ண கொடி, தேசிய கொடியை ஏந்தி கொண்டு அவர் அப்படியே நடந்து வர்றார். திடீர்னு போனோம்னா அந்த கொடி பறக்குது. இங்கிருந்து எடுத்திருக்கிறான். கலைஞர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை கடக்கிற பொழுது மூவண்ண கொடி கம்பீரமாக பறக்கிறது. கொஞ்சம் கவிதை எழுத தெரிஞ்ச ஐயாவை போல இல்லை, கொஞ்சம் கவிதை எழுத தெரிந்தவன் எனக்கு என்ன தோன்றியதுன்னா, எல்லாரும் கொடிக்கு சல்யூட் பண்ணுவான், கொடியேற்றக்கூடிய உரிமையை பெற்று தந்த கலைஞருக்காக கொடி சல்யூட் பண்ணிக்கிட்டு, கொடி சல்யூட் பண்ணிக்கிட்டு இருக்கு இல்லையா? இதுதான் தமிழர்கள் எழுச்சியினுடைய அடையாளம். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் உச்ச நீதிமன்றம் 1000 தீர்ப்புகளிலே நாம் பாதிப்படைந்திருக்கிறோம். நான் கூட கொதித்து போய் எழுதினேன், தண்ணீருக்கு எத்தனையோ தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் கொடுத்தது இல்லையா? ஆனா தண்ணீர் வந்ததா என்பது கேள்விக்குறியாகத்தானே இருக்கிறது, கேள்விக்குறியாகத்தானே இருக்கிறது. சில சமயம் கர்நாடகத்துக்குள்ள போனோம் சொல்லி சொன்னா பார்க்கும் இடங்கள் எல்லாம் கிளை ஆறுகள், துணை நதிகள் இருக்கின்றன. மழை நல்லா பெஞ்சிருக்குது. நான் போற இடமெல்லாம் பார்த்தா எல்லா இடங்களும் ஈரமா இருக்கிறது இல்லையா? தண்ணீர் நிரம்பி இருக்கிறது, எல்லா ஆறுகளிலும் தண்ணீர் நிரம்பி இருக்கிறது. ஆனால் கர்நாடகத்தில் ஆறுகளில் கிளை நதிகளில் தண்ணீர் நிரம்பி இருக்கிறது, ஈரம் மட்டும் அங்கே இல்லையே.
என்று வருந்தி போய் ஒரு 17 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின உச்சநீதிமன்றம் இத்தனை தீர்ப்புகள் வழங்கிய பிறகும் தண்ணீர் கிடைக்கவில்லை, ஒருவேளை எழுத்து பிழை போல இருக்கிறது, உச்ச நீதிமன்றம் என்று வழங்கப்பட்டிருந்தால் சிறு நீராவது கிடைத்திருக்கும் என்று வஞ்சிக்கப்பட்ட தமிழினம் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறது. நம்முடைய தளபதி ஒன்றை போல தலை நிமிர்ந்து இருக்கிறார். ஒன்றை போல தலை. நான் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். ஏன் நிறைவு செய்கிறேன்னா, நான் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிற பொழுது கொஞ்சம் சிந்திக்க தூண்டுவதற்கு சில கேள்விகளை நான் ஒரு கேள்வியை தந்து மாணவர்களை எழுத சொன்னேன். என்னன்னா, வேற எந்த கேள்வி இல்லை, ஐந்தில் வளையாதது அப்படின்னு போட்டு மீதியை நிரப்ப சொன்னேன். ஐந்தில் வளையாததுன்னு போட்டா அது என்ன பதில்னு எழுதணும், இல்லாட்டி புதுசாவது எழுதணும். 35 மாணவர்கள் எழுதியிருந்தார்கள். முதல் தாளை எடுத்து பார்த்தேன், ஐந்தில் வளையாதது எது என்று தெரியாதவனெல்லாம் பேராசிரியனா? அவன் நம்ம கேட்கிறான். டேய், கேள்வி கேட்க நீ சிந்திக்கிறதுக்கு கேள்வி கேட்டா ஐந்தில் வளையாதது எது என்று தெரியாதவரெல்லாம் இல்லை, தெரியாதவனெல்லாம் பேராசிரியனா? ரொம்ப மரியாதை. சரி, பெரியவர் ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அடுத்த தாளை எடுத்து வச்சு பார்த்தா ஐந்தில் வளையாதது, ஐந்தில் வளையாதது, ஐந்தில் வளையாதது. என் பேனா திக்குகிறது. அவர் பேனா திக்குதான், பெரிய கவிஞர் ஒருத்தர் உள்ள இருக்கிறார்னு தெரிஞ்சு. இப்படி 35 பேர்ல எழுதுனா ஒருத்தர் மட்டும் எழுதிருந்தான் ஐந்தில் வளையாதது ஒன்று மட்டும்தான். 2 வளைந்திருக்கிறது, 3 வளைந்திருக்கிறது, 4 வளைந்திருக்கிறது, 5 வளைந்திருக்கிறது, ஒன்று மட்டும்தான் வளையாதிருக்கிறது. அந்த ஒன்றுதான் மார்ச் 1 முத்தமிழறிஞர் புதல்வர் இல்லையா முத்துவேல் கருணாநிதி இல்லையா ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாள். ஒன்றை போல நிமிர்ந்த அந்த மாணவர் பரிசு கொடுத்த. ஏன் பரிசு கொடுத்தேன்னா, ஒன்று ஐந்தில் வளையாதது ஒன்று மட்டும்தான் எழுதினதுக்காக இல்லை, நீங்கள் ஒன்றாயிருந்தால் யாருக்கு முன்பும் வளைய வேண்டிய தேவையில்லை. நல்லா தட்டலாம்ல, அவ்வளவுதான். தமிழர்கள் எழுகிறார்கள் இல்லையா, யார் உழுதாலும் எவன் வேலை போட்டாலும் ஏற்றுக்கொள்கிற மண் இல்லை, இது மண் இல்லை. நீ தமிழகத்தை தொட்டு பார்த்தால் இல்லையா, தொடக்கூடாத நோக்கத்தோடு நீ தொட்டு பார்த்தால் என்ன நிகழும் என்று சொன்னால், அதைத்தான் கவிஞர் பேசினதே 5 மணி துளி, ஆனா அஞ்சாமல் பேசினார் இல்லையா. நீ எங்களுக்குள்ள வரி பகிர்வு பொருளை நாங்க கொடுத்ததை நீ ஒழுங்கா கொடுக்காட்டின்னா நாங்க வரியை கொடுக்கறத பத்தி யோசிப்போம். ரொம்ப அழகா அந்த கவிதையை முடிக்கிற பொழுது நீ இப்படியே பண்ணேன்னு சொல்லி சொன்னா பாகப்பிரிவினையை பத்தி நாங்க யோசிக்கும்படியா வரும்.
அதாவது தேச ஒற்றுமை, இந்திய நாடு ஒன்றாக இருக்க வேண்டும், எல்லாம் விரும்புகிறேன் எல்லாம் கவிஞர் சொல்லிட்டு, நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும் என்பதை சொன்னார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் நீ உதிர்த்த உடனே கீழே உதிர்ந்து விடுகிற இலை இல்லை. காற்றடித்தாலும் புயலடித்தாலும் வேகமாய் மரம் அசைந்தாலும் இலை உதிர்காலத்தை அப்படியே அலகு குத்தி கொண்டிருக்கக்கூடிய இலை தழைத்திருக்கிற ஒரு மரம் இல்லை. எனவே டெல்லியில் மையம் கொண்டிருக்கிற காற்று கொஞ்சம் அசைந்தால் உதிர்ந்து விடக்கூடிய இலை இல்லை. அது உதய சூரியன், அது உதய சூரியன். எவன் தொட்டாலும் அது தானா பயணப்படுமே தவிர சூரியனை உதிர்த்தவன் எவனும் இல்லை. எவனாவது உதிர்த்தவன் இருந்தான்னா வேணா அவனுக்கு தெரியும் இல்லையா சூரியன். அதனால நான் சொல்லி நிறுத்துகிறேன், நாங்கள் அல்லி ராஜ்யத்தை பார்த்து விட்டோம், டெல்லி ராஜ்யத்தையும் பார்த்து விட்டோம், கனவில் மகுடக்கூடும் சில கில்லி ராஜ்யத்தையும் நாம் மனதிலே கொள்ளுகிறோம். அல்லி ராஜ்யமானாலும் டெல்லி ராஜ்யமானாலும் கனவில் மகுடம் சூடும் கில்லி ராஜ்யமாக இருந்தாலும் இந்த ராஜ்யம் அனைத்தும் தளபதி mkstalin என்கிற ஒன்றுக்கு முன்பு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்பதை இந்த கூட்டத்தினுடைய நோக்கமாக சொல்லி அவருக்கு நான் ஒரு தமிழிலே ஒரு வாழ்த்து சொல்லுகிறேன். 10 கோடி தமிழ் மக்கள் இருக்கிறார்கள், ஆளுக்கு ஒரு பிடி ஆயுள் தருகிறோம். எங்கள் தலைவனே, நாங்க எங்கிட்ட என்ன இருக்குது, ஆளுக்கு ஒரு பிடி, எங்க ஆயுள்ல இருந்து ஆளுக்கு ஒரு பிடி ஆயுள் தருகிறோம். அதையும் சேர்த்து ஐயா நீ வாழ வேண்டும், எங்களை தொடர்ந்து ஆள வேண்டும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறதோட நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. வாழ்த்துக்கள்.